Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
ஈரோட்டில் தேர்தல் பரப்புரைக்காக வந்துள்ள திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் காலையில் நடைபயிற்சி செய்தபடியே பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்தான விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதாசிவம். வணக்கம் சதாசிவன், ஈரோட்டில் முதல்வரின் அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னவாக உள்ளது?
நிச்சயமாக வணக்கம். தமிழகத்தின் நாடாளுமன்ற தேர்தலானது வரும் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக வந்து திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனது நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். இவரது பிரச்சாரம் பொதுவாக பார்த்தோமானால் மாலையில் பொதுக்கூட்டமாகவும் காலையில் வந்து பொது இடங்களில் பொதுமக்களை சந்தித்தும் வாக்காளர்களிடம் அரசின் திட்டங்களை கூறி வாக்கு சேகரிப்பதாக வழக்கமாக கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் வந்து சேலத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தை முடித்துவிட்டு நேற்று இரவு பத்து மணி அளவில் வந்து ஈரோடு மாவட்டத்தில் வருகை தந்தார். இவரை அமைச்சர் முத்துசாமி, கே என் நேரு ஆகியோர் வரவேற்றனர். தொடர்ந்து இன்று அதிகாலையில் வந்து பொதுமக்களை சந்திக்கும் விதமாக அவர் தங்கியுள்ள அருகில் உள்ள உழவர் சந்தை, சம்பத் நகர் உழவர் சந்தையில் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ள நிலையில் அங்குள்ள வியாபாரிகள் மற்றும் விவசாய விளைபொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்யும் விவசாயிகளை நேரடியாக சந்தித்தும் மற்றும் வாடிக்கையாளர்களான வாக்காளர்களையும் சந்தித்து திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். மேலும் தமிழக அரசின் திட்டங்கள் குறித்தும் பொதுவாக பார்த்தோம்னால் மகளிர் உதவித்தொகை, விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய பல்வேறு திட்டங்கள், மகளிர் இலவச பேருந்து, மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறியும் வாக்காளர்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து வந்து பொதுமக்கள் தெரிவிக்கும் பிரச்சனைகளையும் செவி கொடுத்து கேட்டறிந்து அதற்கான தீர்வு எடுப்பதாகவும் தெரிவித்து சென்றுள்ளார். தொடர்ந்து இவரது பயணமானது வந்து அடுத்த கட்டமாக பார்த்தோமானால் அவல் பூந்துறையில் உள்ள குமாரவலசு பகுதியில் மறைந்த எம்பி கணேசமூர்த்தி விவசாய தோட்டத்தில் அவரது திருவுருப்படத்திற்கு மலர் தூவி குடும்பத்தினருடன் அஞ்சலி செலுத்த உள்ளார். இதன் பின்னர் மாலை ஆறு மணி அளவில் ஆறு மணி அளவில் சின்னியமலை பகுதியில் நடைபெறும் திமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்குள்ளார். இதற்கு முன்னதாக உழவர் சந்தை பணியை முடித்துவிட்டு பிரச்சார பணியை முடித்துவிட்டு ரங்கம்பாளையம் பகுதியில் உள்ள நரிக்குறவர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் பார்ப்பதாக வந்து தகவல் வந்துள்ளது. தொடர்ந்து தனது வாக்கு சேகரிப்பு பணியிலே முதல்வர் ஸ்டாலின் செய்து வருகிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.